அனைவருக்கும் வணக்கங்க. உங்கள் சுபாஷினி ஃபர்னிச்சர் நேரடி உற்பத்தி நிலையத்தில் தீக்குட்லேயே ஆன ஒரு Wooden sofa 3+1 1 5 seat sofa உற்பத்தி எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத காட்டுற வீடியோ தாங்க இந்த வீடியோ. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, டேரெக்டாக பெரிய பெரிய மில்லில் போய் நம்ம மரத்தை வாங்கிட்டு வந்து கண்ணடிக்கு வந்து 2400 2500 ரூவா அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா திக்னஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 2 அந்த மாதிரி திக்னஸ் வாங்கினீங்கன்னா தான் நம்ம வந்து அதை ஃபினிஷிங் பண்ணும்போது 1.5 இன்ச்சு, 1.75 இன்ச்சு நமக்கு வந்து திக்னஸ் கிடைக்கும். இப்போ இந்த சோபாவில் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த கார்விங்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்கும். அந்த ஹேண்டு வைக்க பார்த்தீங்கன்னா ஹேண்டு உங்களுக்கு ஸ்மூத்தாக இருக்க மாதிரி வளைவாக கொடுத்துருப்போம். வளைவாக கொடுத்து அதுவும் திக்னஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக நிறைய பக்காவாக ஒரு 2 இன்ச்சு, அதாவது 5க்கு 2 உட்டை வாங்கி அதை நம்ம மேலேயும் கீழேயும் லைட்டாக சைஸிங் பண்ணி ப்ளீனிங் பண்ணுறோம். ப்ளீனிங் பண்ணோன்னா அப்படியே அந்த உட்டை வைக்கிறோம். தெளிவாக இருக்குங்க. தீக்குட்லேயே நம்ம உற்பத்தி பண்ணுறோம். உங்களுக்கு பிடிச்ச கலரெல்லாம் பண்ணிக்கலாம். குஷன் வந்து பார்த்திங்கன்னா என்ன கலர் வேணாலும் பண்ணிக்கலாம். குஷன்லேயே ரெண்டு வகை இருக்குது. ஸ்ப்ரிங் குஷன் இருக்குது, ஃபோம் குஷன் இருக்குது, மோல்டட் ஃபோம் குஷன் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணாலும் அதை நம்ம செஞ்சு கொடுப்போம். கஸ்டமைஸாக பண்ணி கொடுத்துருவோம். இந்த மாதிரி நாங்கள் நேரடியாக உங்களுக்கு நீங்கள் உற்பத்தியான நிலையத்தில் நீங்கள் ஒரு உட்டு சோஃபா வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக கிட்டத்தட்ட இதெல்லாம் ஆயுள் முழுக்க இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷம் 100 வருஷம் ஆனாலும் அது பாட்டுக்கு லைஃப் லாங்காக கிடக்கும். அந்த மாதிரி தரத்தில் செய்யணும்னா நம்ம சுபாஷினி ஃபர்னிச்சர் நேரடியாக அந்த ஃபர்னிச்சர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி டு மதுரை பைபாஸ் ரோட்டில் திருச்சிலேருந்து கரெக்டாக 55 கிலோமீட்டரில் இந்த ஃபேக்ட்ரி இருக்குங்க. இந்த ஃபேக்ட்ரிக்கு நேரடியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச கலரில் கஸ்டமைஸாக பண்ணி கொடுத்துருவோம்.